வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, நான் உங்கள் தமிழச்சி. இன்று நாம் காண இருக்கும் சிறுகதையின் பெயர் யாழினியின் பேருந்து பயணம். ஆசிரியர் தமிழச்சி. அந்த பேருந்தில் பயணம் செய்த அத்தனை பேருமே அவளுக்காக வருத்தப்பட்டார்கள். யாழினியின் காதுபடவே பேசினார்கள். பாவம் பிள்ளை பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு, ஆனா புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கே, அவ அம்மா அப்பா எவ்வளவு வருத்தப்படுவாங்க, கடவுளுக்கு கண்ணே இல்லை என ஒவ்வொருவரும் தங்கள் ஆதங்கத்தை கொட்டினார்கள். பத்து மணி நேர இரவு பயணம். அதன் தொடக்கத்தில் யாழினியை பார்த்தவர்களின் பேச்சுக்களே நாம் பார்த்தது.
யாழினியின் செயல் அவள் அம்மாவிற்கே புரியாத புதிராக இருந்தது. பயணம் தொடங்கிய ஒரு மணி நேரம் கழித்து விளக்குகள் அணைத்த பிறகு யாழினியின் அம்மா மெலிதான குரலில், ஏ நீ ஏன் இப்படி நடந்துக்கிட்ட? யாழினியை பார்த்து கேட்டார். போன தடவை நான் ஊர்ல இருந்து தனியா வந்தபோது தனக்கு பின்னால் இருந்த ஆளு தனக்கு கொடுத்த பாலியல் தொல்லைகளை எல்லாம் சொன்னாள். மகள் சொல்ல சொல்ல அதை தாங்க முடியாமல் அழுதாள் அம்மா. நீ இதை என்கிட்ட ஏன் முன்னாடியே சொல்லலை என கேட்டாள். சொன்னா அழுவ, கவலைப்படுவ, என்னைய வேலைக்கு போக விட மாட்ட. அதனால் நானே இதை எப்படி சமாளிக்கலான்னு முடிவு பண்ணேன். எல்லா நேரத்திலையும் நம்ம சண்டையும் போட முடியாது, எதிர்த்தும் நிற்க முடியாது. அதனால் தவிர்க்கலாமேன்னு நினச்சேன். அதனால தான் எண்ணெய் தடவிய தலையோட, தலை கூட நல்லா வாராமல் ரொம்ப சாதாரணமான உடையோட ஒன்றுமே தெரியாத புள்ள மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாதது போல நடந்து கொண்டேன் என்று சொன்ன மகளை கட்டிக்கொண்டு அழுதாள் அம்மா. நன்றி, வணக்கம்.